ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இதில் பாபாவுடைய ஸ்டோரிஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நேத்தியுடைய தொடர்ச்சி தான் அதில் பார்க்குறோம். அவர் வந்துட்டு வந்து யார் அவர்? அந்த சென்னை பஜனை சங்கம் அப்படின்ட்டு ஒருத்த ஒரு ஒரு குரூப் வந்துட்டு பாபா பார்க்க வந்தாங்க இல்லையா? அப்போது அந்த அந்த ஹெட்டாக இருக்கா இல்லையா, அந்த அந்த குரூப்போட ஹெட்டு அவருக்கு வந்துட்டு ஒரு கனவு வந்து வந்துச்சு இல்லையா? அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ம் இப்போது இப்போது இந்த மாதிரி எதில் நம்ம முடித்தோம் அப்படின்னா, எப்படியாவது என்னை காப்பாற்றுங்கள் அப்படின்ட்டு அவர் வந்துட்டு பாபாட்ட சொல்லுவார் இல்லையா? அப்போது பின்னர் பாபா அவரை மீண்டும் கண்களை மூடச் சொன்னார். அவர் அதே மாதிரியாகவே செய்து பின் கண்களை திறந்ததும் அவர் ஜெயிலுக்கு வெளியே விடுதலையாகி இருப்பதையும் பாபா அவர் அருகில் இருப்பதையும் கண்டார். ஓகேங்களா? இப்போ அவர் எங்கே இருக்காரு? பாபா கிட்ட இருக்காரு. ஓகேவா? ஆ பாபா எங்கே இருக்காரோ அங்கே இருக்கார் அவர். சரிங்களா? முன்னாடி அவர் வந்துட்டு எங்கே இருந்தார்? அவர் வந்துட்டு அவரு இங்கே அவருக்கு அந்த தண்டனைக்கு உள்ள வந்து ஒரு பிளேஸில் இருந்துட்டு இருந்து அங்கே இருந்துகிட்டே என்ன அங்கேயே அவர் வந்துட்டு இருந்தார். அதை விட்டு அவர் வந்து வெளியில் வரல. ம் அதனால் பாபா வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து நீ திரும்ப நீ வந்து கஷ்டத்தை கஷ்டப்படுறதுக்கான சில சான்சஸ் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாரு. நான் வந்து இதுலேருந்து வந்து வெ வெளியே வர்றதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு அவர் கேட்கும் பொழுது அதுக்கு பாபா என்ன சொல்கிறாரு? ம் ஓகே, நீ நீ வந்துட்டு கண்ணை மூடு, நான் மேஜிக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு மேஜிக் பண்ணேன்னா அவர் பாபா எங்கே இருக்காரோ அங்கே அவர் போயிட்டார். ஓகேங்களா? அப்போது அவருக்கு ஒரு ஒரு பாதுகாப்பு கிடச்சிருச்சு. இப்போது பாபாவின் காலடிகளில் அப்பொழுது அவர் வீழ்ந்தார். இந்த நமஸ்காரத்துக்கும் முந்தைய நமஸ்காரங்களுக்கும் ஏதேனும் வித்தியாசம் உண்டா என்று பாபா கேட்டார். ம் ஏன்னா அவர் வந்து கொஞ்ச நாளாக வந்துட்டு அங்கே தங்கி தங்கி தான் இருக்காங்க அவர்கிட்ட, அவர் இடத்துல. அப்போது அவங்க டெய்லி போயிட்டு பாபா பார்த்து நமஸ்காரம் பண்ணுவாங்கல்ல. அப்போ நீங்கள் பண்ண பண்ண நமஸ்காரத்துக்கும் இப்போ நீ பண்ணுறல்ல இந்த நமஸ்காரத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது ம் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஏராளமான வித்தியாசம் இருக்கிறது. எனது முந்தைய நமஸ்காரங்கள் நமஸ்காரங்களெல்லாம் தங்களிடமிருந்து பணம் பெறுவதற்காக செய்யப்பட்டன. ஆனால் இந்த நமஸ்காரமோ தாங்கள் கடவுள் என்ற எண்ணத்தில் செய்யப்படுகிறது. ஓகேங்களா? ம் அதானே அதானே உண்மை. ம் ஏன்னா அவருடைய எல்லா லைஃபையும் பாபா காப்பாற்றி கொடுத்ததுனால என்ன அவங்க வந்து பாபா வந்துட்டு கடவுளாகவே அவங்க வந்து அவங்க வந்துட்டு பாவிக்கிறாங்க. ம் அத்துடன் தாங்கள் முஸ்லீமாக இருந்து கொண்டு ஹிந்துக்களை நான் நான் வந்து பா அவர் வந்து பால்படுத்துகிறாரு அப்படின்ட்டு அந்த அந்த கோஷ்டியை வந்துட்டு நினச்சிட்டு இருந்தாங்க. என்ன புரியுதுங்களா? ஏன்னா அவர் மசூதியில் தானே தங்கியிருக்காரு. மசூதியில் தங்கியிருக்கிறதுனால என்ன நீங்கள் முஸ்லீம் தானே, ஒரு மசூதியில் தங்கியிருக்க முஸ்லீமாக தான் இருக்கணும்ல. நீங்கள் முஸ்லீமாக இருந்துட்டு அப்புறம் வந்துட்டு ஏன் வந்து ஹிந்துக்களை வந்துட்டு இங்கே இங்கே வந்து என்ன பாருங்க அப்படின்ட்டு ஏன் சொல்கிறீங்க நீங்கள்? ஏன் அது தப்பு தானே அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு. சரியா? அப்போ பாருங்கள், அவர் அவர் எவ்வளோ என்னங்க அவர் வாழ்க்கையை அவர் காப்பாற்றி கொடுத்துருக்காரு. அப்பயும் பாருங்கள், அவர் அவர் இவருக்கு அவர் மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு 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 மன வருத்தம் இருக்கு இல்லையா அவருக்கு. அவருடைய மதப்பற்றுனால அவருக்கு அந்த மன வருத்தம் வந்திருக்கு. அதை அதை அவருக்கு அவருக்கு தயங்காமல் கேட்குறாரு. அப்போது அவர் சொல் பாபா சொல்கிறாரு, முகமதிய கடவுள் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா என்ன அப்படின்னு பாபா கேட்குறாரு. அவர் என்ன கேட்டார், ஏதாவது அதுக்கு பாபா என்ன என்ன கேட்குறா பாருங்க. என்ன ஓகே, நான் ஹிந்துக்களை நான் வந்து பால்படுத்துதான் நீ சொல்கிறல்ல என்ன, அப்போது முஸ்லீம்ஸ் அந்த முகம முகமதிய கடவுள்கள் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கா இருக்கா இல்லையா அப்படிங்கிறாரு. அவர் வந்துட்டு இல்லை அப்படிங்கிறாரு.
இல்லையா? அப்போது பஞ்சா என்ற உலகத்திலான கை அடையாளம் உங்கள் வீட்டில் இல்லை? தாபூத் மொஹரம் சமயத்தில் நீ அதை வழிபடுவதில்லையா? கல்யாணம் மற்றும் இதர பண்டிகை காலங்களில் நீங்கள் அமைதிப்படுத்தி ஆற்றும் காட் பிபி என்ற மற்றொரு முகமதிய பெண் தெய்வம் உங்கள் வீட்டில் இல்லையா? சரிங்களா அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு. இதெல்லாம் அவர் வீட்டில் அவர் வந்துட்டு காலங்காலமாக அவருடைய முன்னோர்கள் வழிபட்டுட்ருக்காங்க. அதையே தான் அவரும் வழிபட்டுட்ருக்காரு. ஆனால் நான் அது முஸ்லீம் கடவுள்னு தெரியாமையே அவர் வழிபட்டுட்ருக்காரு. ம் அவர் இவையெல்லாம் ஒத்துக்கொண்டார். பாபா பாபா அப்பா பாபா சொல்றாரு, நீ ஏன் முஸ்லீம் கடவுளை தான் நீ வணங்குற, அப்புறம் நீ என்ன வந்து இந்த மாதிரி நீ நீ இந்துவாக இருந்துட்டு நீ முஸ்லீம் முஸ்லீம் கடவுளை தான் நீ வணங்கிட்டு இருக்க, உனக்கே தெரியாமல் அப்படின்ட்டு பாபா கேட்குறாரு. இவர் அப்படி ஸ்டன்னாக நினைக்கிறார். ஏன்னா ஏதோ அங்கே வீட்டில் இருக்குது, அதை எல்லோரும் வழிபடுறாங்கன்ட்டு அவர் வழிபட்டுட்ருக்காரு. ஆனால் அது ஒரு முகமதிய கடவுள் அது என்ன. அப்போது அந்த கடவுள் வந்துட்டு நீ இந்து தானே, நீ இந்து நீ இந்து தான் தானே நீ வந்து பிறந்திருக்க, அப்போது அந்த கடவுள் உனக்கு உனக்கு நன்மை செய்யலையா? அந்த கடவுள் உனக்கு நன்மை செய்ய செய்ய செய்தில்ல செய்யத செய்யறதுனால தானே நீ இந்த அளவுக்கு நீ வந்திருக்க. இதெல்லாம் அவர் மறைமுகமாக அவர் கேட்குறாரு, புரியுதுங்களா? ஆனால் அவர் என்ன என்னம்மா நினச்சிட்டு வணங்குறாரு? அதெல்லாம் இந்து சாமியை நினச்சிக்கிட்டு தான் அந்த முகமதிய உருவங்களையும் அவர் அவர் வந்து வணங்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த முகமதிய அந்த சின்னங்கள் உருவங்கள் அதெல்லாம் இவர் வணங்க இவர் வணங்குற ஹிந்து கடவுளாகவே மாறி இவருக்கு நன்மை செய்யுதுங்க, புரியுதுங்களா? ஆ அதனால ஆ மதம் மதம்ங்கிறது பார்த்தீங்கன்னா அவசியம் இல்லாத ஒன்று. நம்மளுடைய மனம்தான் அதில் முக்கியம். ஆ ஓகே. அப்போ பாபா சொல்கிறாரு, உனக்கு வேற என்ன வேண்டும்? அவரது குரு ராம்தாஸின் தரிசனத்தை பெற அவர் மனதில் ஒரு அவா எழுந்தது. அப்பொழுது பாபா பின்னால் ஓகே அதான் அதான் நான் சொல்கிறேன் இல்லையா, மனசில் நினச்சாலே போதும் பாபாவுக்கு தெரிஞ்சிடும். ம் அது மாதிரி அவருடைய குரு ராம்தாஸ் இல்லையா, ராம்தாஸ்னு யார்? ராமர். ம் ராமர் ராமரை வ வணங்குறவங்க தான் ராம் ராம்தாசி, ஓகேவா?
அப்போது அவருடைய காட்சி பெறணும் அப்படின்ட்டு அவர் மனசில் மனதில் நினைக்கிறாரு. ஏன்னா அவர் இத்தனை நாளாக முஸ்லீம் சாமியை எனக்கு முட்டு கும்பிட்டுட்டு இருக்கான்னு பாபா சொல்லிட்டாருல்ல. ஐயோ, நம்ம கடவுள் நம்ம நமக்கு நம்ம குரு நமக்கு நம்ம கூட இருக்காரா இல்லையான்னு தெரியலையே அப்படின்ட்டு அவர் மனதில் வந்துட்டு ஒரு அச்சம் வருது. அதனால் நம்ம குருவை நம்ம முதல்ல இப்போ பார்க்கணும் அப்படின்னு அவர் மனதில் நினைக்கிறதுனால பாபா சொ பாபா வந்துட்டு சொல்கிறாரு, பாபா செய்கிறாரு என்ன, நீ ஓகேவா, சரி ஓகே, நீ வந்து பின்னால் வந்து திரும்பி பாரு அப்படின்ட்டு சொல்கிறார் அவர். அவர் திரும்பி பார்க்க பார்த்த பொழுது ராம்தாஸ் நின்று கொண்டிருந்தார். அவர் காலடியில் விழ போன விழ போன பொழுது ராம்தாஸ் மறைந்து விட்டார். ஓகேங்களா? ம் பின்னர் அவர் பாபாவை விருப்பத்துடன் நீங்கள் அதாவது விழ போனார் அந்த ராம்தாஸ் காலு காலில். ஆனால் அந்த குரு வந்துட்டு மறைஞ்சு மறைஞ்சு போயிட்டார். ஓகேவா? மறைஞ்சு போயிட்டார். என்ன அப்படின்னா என்ன என்ன அர்த்தம்? அந்த ராம்தாசி அவருக்கு அவருடைய குருவாக இருக்கிறதுக்கு அவருக்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா அவர் இத்தனை வருஷமாக அவர் அவர் வணங்கிட்டு இருந்தது யார்? முஸ்லீம் கடவுள். என்ன, அதனால் அவர் முஸ்லீம் முஸ்லீம் கடவுளை தான் வந்துட்டு நினைக்கணும் இல்லை வணங்கணும் அப்படிங்கிறது தான். அது மூலமாக தானே அவர் வந்துட்டு நிறைய நன்மைகள் பெற்றிருக்காரு. அதனால் நம்ம அதை அதை வண இனிமேல் நம்ம முஸ்லீமாக முஸ்லீம் கடவுளால் நினச்சி நம்ம அதில் வணங்க. ஏன்னா அவங்களுடைய முன்னோர்கள்லாம் முஸ்லீம்ஸ் முஸ்லீமாக தான் வந்து இருந்திருக்காங்க. புரியுதுங்களா? அவங்களுடைய முன்னோர்கள் அதுதாங்க. முன்னோர்கள் வந்து எந்த மாதிரி எந்த கடவுளை வணங்குனாங்களோ அதை தான் அதை தான் நம்ம வணங்கணும். அதுதான் நமக்கு உடனே என்ன இப்போ இது ஒரு பலன் தரும். ம் அதனால தான் அதனால தான் அந்த அந்த பஜனை கோஷ்டிக்கு பாபா வந்துட்டு நீ வந்து முஸ்லீம் கட முஸ்லீம் சாமியை வந்து வணங்கிட்டு இருந்த, நீ இப்போ தான் வந்துட்டு இந்து இந்து சாமியை வணங்கிட்டு இருக்க, அதனால் நீ திரும்ப நீ முஸ்லீம் சாமிக்கிட்டே போய் வந்து வணங்கு, அப்போ தான் உன் சாமி வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். ஓகேவா? அந்த காலப்போக்கில் அவங்கவுங்க ம மனம் போன போக்கில் ம மக்கள் போகிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஓகேவா? நம்முடைய மூதாதை முன்னோர்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். ம் அப்புறம் பாருங்கள், அப்புறம் பாபா கேட்குறாரு, அவர் பாபாவை விருப்பத்துடன் நோக்கி, நீங்கள் வயதானவராக தோன்றுகிறீர்களே, உங்கள் வயது என்னவென்று தெரியுமா அப்படின்னு அவர் கேட்டார். ஓகேவா? ம் அதுக்கு பா பாபா சொல்கிறாரு, என்ன நான் கிழவன் என்றா சொல்கிறாய்? என்னோடு ஒரு ஒரு ஓட்டப்பந்தயம் விட்டு பார்த்து விட்டு சொல் ம் அப்படிங்கிறாரு. அதுக்கு இதை கூறிவிட்டு பாபா ஓடத் தொடங்கினார். அவரும் பின்னால் ஓடினார். ஓடும் பொழுது பாபா அவர் தம் பாதத்தால் எழும்பிய தூசியில் மறைந்து விட்டார். அவரும் கண் விழித்தார். சரிங்களா? ஆ அவரும் கண் விழித்தார். ஓகேவா? யார்? அந்த பஜனை குஷியில் இருக்கார்லே அந்த எட்டு அவர். இப்போது பாபா வந்துட்டு அந்த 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 தூசியில் வந்துட்டு அப்படியே ஓடிய மாதிரியே மறைச்சிட்டார். என்ன இப்போ விழித்த பின் கனவு காட்சியை பற்றி அவர் தீவிரமாக சிந்தித்தார். அவரது மனோபாவனை முற்றிலுமாக மாறிவிட்டது. பாபாவின் பெருமையை அவர் உணர்ந்து கொண்டார். இதன் பின் அவரது பறிக்கும் குணமும் சந்தேகமும் மறைந்து ஒழிந்தன. ம் என்ன குணம்? பறிக்கும் குணம், சந்தேகம். ம் அப்புறம் பாபாவின் பாதாம்புயத்தில் உண்மையான பக்தி அவருக்கு ஏற்பட்டது. ம் அக்காட்சி கனவுதான். ஆனால் கேட்கப்பட்ட வினா விடைகள் மிகவும் விறுவிறுப்பானதும் பொருள் செறிந்ததும் ஆகும். சரிங்களா? மறுநாள் ஏன்னா அப்போ நான் வந்துட்டு இப்போ அந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சருக்கு நான் வந்துட்டு சொன்ன விளக்கமெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிச்சிங்களா? ம் ஓகே. மறுநாள் காலை எல்லோரும் ஆரத்திக்காக மசூதியில் குழுமிய பொழுது பாபா அவருக்கு இரண்டு ரூபாய் மதிப்புள்ள இனிப்புகளையும் தம் பாக்கெட்டில் இருந்து இரண்டு ரூபாய் பணமும் எடுத்து பிரசாதமாக அளித்தார். மேலும் சில நாட்கள் அவரை அங்கு தங்க செய்து, அல்லாஹ் உனக்கு தாராளமாக அளிப்பார், உனக்கு எல்லாவித நன்மைகளையும் செய்வார் என்று ஆசை கூறினார். ஓகேங்களா? அங்கு அவர் அதிகமாக பணம் பெறவில்லை தான், ஆனால் அதற்கும் மேலானவைகளை அவர் பெற்றார். எனது பாபாவின் ஆசீர்வாதத்தை. அது அவருக்கு தொடர்ந்து நன்மை அளித்து வந்தது. பின்னர் அக்கோஷ்டிக்கு ஏராளமான பணம் கிடைத்தது.
அவர்களது பிரயாணம் வெற்றிகரமாக முடிவடைந்தது. அவர்கள் பிரயாணத்தின் பொழுது எவ்வித அசௌகரியமோ தொல்லையோ அவர்களுக்கு ஏற்படவில்லை. பாபாவின் அருளால் எய்திய ஆனந்தத்தையும் ஆசிகளையும் நினைந்தவாறே பத்திரமாகவும் சௌக்கியமாகவும் அவர் வீடு திரும்பினார். ஓகேங்களா? பாபாவின் அருளால் எய்திய ஆனந்தத்தை ஆனந்தத்தையும் ஆசிகளையும் நினைத்தவாறே பத்திரமாகவும் சௌக்கியமாகவும் வீடு திரும்பினர். யாரு வீடு திரும்பினர்? யாரு? அந்த சென்னை பஜனை பஜனை சங்கம். ஓகேங்களா? அதான். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜுக்கு ஜெய்.